வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தா கும்ப லக்னமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் பேச போறோம். ஓகேங்களா? திருமணம் அப்படின்ட்டாலே அந்த அந்த ஏஜ் வர்றப்ப பெற்றோர்களோட கவலை என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய சொல்படி தன்னுடைய முறைப்படி தன்னுடைய சமுத சமுதாயத்தின்படி திருமணம் நடக்குமா, அல்லது தவறான வழியில் போய் தன்னுடைய மகனோ மகளோ அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே தேர்ந்தெடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஐயம் நிறைய இருக்கு. கேள்விகள் நிறைய இருக்கு. திருமண வாழ்க்கைங்கும் போது பார்த்தோம்னா கேள்விகள், இது தொடர்பான கேள்விகள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? இப்போ பார்க்கும்போது சொந்த பந்தங்கள் புடைசூழ பெற்றோர்கள் சம்மதத்தோட பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பலக்கணத்துக்கு முதல்ல லக்னாதிபதி லக்னத்தை குரு பார்க்கணும். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம நல்ல ஸ்தான பலம் பெற்று நல்லா அமையணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம்னா ஏழு குடைவன் ஏழு குடைய சூரியன் வந்து பார்த்தோம்னா நல்ல பொசிஷன் நல்ல ஸ்தானங்கள்ல நிற்கணும், ஆட்சி பலம் பெற்று நிற்கணும், கேந்திர திரிகோணங்கள் இருக்கணும். ஓகேங்களா? ஆட்சி பலம் நல்ல ஸ்தானங்கள்ல அமைஞ்சு குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா சொந்த பந்தங்கள் புடைசூழ சொந்த பந்தங்களோட சம்மதத்தோட திருமணம் நடக்கும். குரு வந்து லக்னத்தையோ ஏழாம் இடத்தையோ பார்த்துட்டாரு அப்படின்ட்டா, மெயின் லக்னத்தை பார்த்துட்டாருன்னா அவர் தவறு தவறுகள் செய்ய மாட்டார். சனியை பார்த்துட்டாருன்னா தவறுகள் செய்ய மாட்டார். குரு யாரை பார்த்தாலும் லக்னத்தில் நின்றாலோ லக்னத்தை பார்த்துட்டாலோ ஆயுள் பலம் ஆயிரும், அவங்க வந்து தவறுகள் செய்ய மாட்டார்கள். ஓகேங்களா? ஏழாம் இடத்தை பார்த்துட்டாருன்னா நல்ல கலத்திரம் அமைஞ்சிரும், நல்ல ஏழாம் இடத்தையோ ஏழு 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 குடைவனையோ பார்க்கணும். ஓகேங்களா? இது பார்த்துட்டாருன்னா அற்புதமான திருமணங்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா காலதாமத திருமணம். காலதாமத திருமணம் காலதாமத திருமணத்துக்கு பார்த்தோம்னா நிறைய காம்பினேஷன் இருக்குது. அதில் நான் சிலவற்றை நான் இப்போ சொல்கிறேன், முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். செவ்வாய் சம்மந்தப்பட்ட செவ்வாய் லக்னத்திலேயோ ரெண்டாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ சம்மந்தப்பட்டால் காலதாமத திருமணம் நடக்கும். சனி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல நின்னாலோ காலதாமத திருமணம் ஏற்படும். சனி சந்திரன் சேர்க்கப்பட்டிருந்தாலோ காலதாமத திருமணம் ஏற்படும். ஓகேங்களா? ராகு கேது சம்மந்தப்பட்டாலோ லக்னத்திற்கோ ரெண்டாம் இடத்திற்கோ நாலாம் இடத்துக்கோ ஏழாம் இடத்துக்கோ எட்டாம் இடத்துக்கோ பன்னெண்டாம் இடத்துக்கோ சம்மந்தப்பட்டால் காலதாமத திருமணம் ஏற்படும். திருமணமே நடக்காதுங்கிற அமைப்பு கும்பலக்னத்துக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு நிற்கிறது, அவரோட ராகு கேது சம்பந்தம் ஏற்படுறது, சனி சம்பந்தப்படுறது, சனியே தான் வர்றாரு இங்க. ஓகேங்களா? ராகு கேது சம்பந்தப்படுறது, ஆறு எட்டு கூடவனோட தொடர்பு ஏற்படுறது ஒரு அமைப்பு. ரெண்டாவது அமைப்பு பார்த்தோம்னா குரு தனிச்சு நிற்கிறது, அந்த குரு தனிச்சு நிற்கிறது. சுக்கிரன் வந்து நீச்சம் அஸ்தமனம் ஆயிடுது, கல கலத்திரகாரன் சுக்கிரன் இல்லையா, அவர் கெட்டு போய் நிற்கிறது. அவரை வந்து அசுபகிரகங்களோட சேர்க்கை ஏற்படுறது. ஓகேங்களா? இது மாதிரி அமைப்புகள் எல்லாம் ஏற்படுறது. அப்புறம் பார்த்தோம்னா அமாவாசை தினங்கள்லையோ பௌர்ணமி தினங்கள்லையோ பிறந்து லக்னத்திலேயே அமாவாசை பௌர்ணமி அமைஞ்சு அதுக்கு ராகு கேது தொடர்பு ஏற்பட்டு இருந்தால் கடுமையான ஜென்ம கர்மா தோஷம் ஏற்பட்டு திருமணம் நடப்பதே இல்லை, திருமணம் நடப்பதே இல்லை. இது மாதிரி ஒரு அமைப்புகள் ஏற்படும். ரெண்டாம் இடத்துக்கு அதே மாதிரி குடும்பஸ்தானத்துக்கு அதே மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டாலும் திருமணம் நடப்பதே இல்லை, குடும்பம் அமைவதே இல்லை. ஓகேங்களா? இது ஓகேங்களா? ஏழாம் இடத்துக்குங்கும் போது அது நேர் ஏழாம் இடத்துக்கு வந்துடும். அது மாதிரி தொடர்புகள் இருந்தால் திருமணம் நடப்பதே இல்லை. ஓகேங்களா? காலதாமதம். அப்புறம் பார்த்தோம்னா லவ் மேரேஜ் அப்படிங்கிறது எப்படி அமை அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பலக்கணத்துக்கு பார்த்தோம்னா சுக்கிரனும் சந்திரனும் மெயினாக பேசணும். சுக்கிரனும் சந்திரனும் தான் காதல் கிரகங்கள். மனசு சம்மந்தப்பட்டோட மனசு ஒருத்தர் மேலே மாறினாதானே காதல் ஏற்படுது. அதுக்குண்டான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா வசிய கிரகம் சுக்கிரன், அடிமைப்படுத்துகிற கிரகம், மனதுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய அன்புக்கு அடிமைப்படுத்தக்கூடிய கிரகம் சந்திரன். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேந்திர திரிகோணங்கள் அமையிறது, ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் காதல் திருமணங்கள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு குடைவனும் ஏழு குடைவனும், அஞ்சு குடைவன் புதன். ஓகேங்களா? சூரியன் ஏழு குடைவன் வர்றாரு கும்பலக்னத்துக்கு. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து பரிவர்த்தனை ஆகிறது, இணைந்து அஞ்சாம் இடத்துலயே ஏழாம் இடத்துலயே அமையிறது. அதை குரு பார்க்கறது. குரு பார்த்தாருன்னா வீட்டினோட சம்மதத்தோடைய அனுமதியோடைய நல்ல திருமணம் நடந்துடும். அவங்க லைஃபும் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பெற்றோர்கள் சம்மதத்தோடைய கல்யாணம் நடந்துடும். இது குரு பார்க்கல அப்படின்னா இவங்களே திருமணம் செய்துக்கிட்டு ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்றது, ரெண்டு வீட்டோட தொடர்பும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்றதா. இதே திரிகோணங்கள் வந்து குரு பார்த்துட்டா பெற்றோர்கள் சம்மதம், குரு பார்க்காம இருந்தா அது நல்ல ஸ்தானங்கள் இருந்தான்ட்டா பெற்றோர்கள் சம்மதம் நடக்கும். ரெண்டாவது வந்து பெற்றோர்களும் சம்மதம் இல்லாமல் கூட திருமணம் நடந்து அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓகேங்களா? இதே வந்து பெற்றோர்கள் எதிர்ப்பு பிரச்சனைகள் உள்ள ஒரு லைஃப் ஏற்படுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு குடைவனோட சம்மந்தப்பட்டு ஆறாம் இடத்து அந்த சுக்கிரன் சுக்கிரன் சந்திரனுக்கோ அல்லது வந்து ஏழு குடைவன் அஞ்சு குடைவனுக்கோ, ஓகேங்களா, ஏழு குடைவன் அஞ்சு குடைவனுக்கோ ஆறு குடைவன் தொடர்பு ஏற்பட்டால் பிரச்சனைகள் மிகுந்த ஒரு ஒரு காதல் திருமணமாக நடைபெறும். அது போலீஸ் ஸ்டேஷன் ஏற்படுறது, கோர்ட்டு கேஸுக்குள்ளே போகிறது, வில்லங்கம் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, மன போராட்டங்கள் எல்லாம் ஏற்படுறது ஆறு குடைவனோட தொடர்பு ஏற்பட்டா. அதே எட்டு குடைவன் தொடர்பு ஏற்பட்டு ராகுவோ சனியோ சம்மந்தப்பட்டா சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அடிதடி ஏற்பட்டு ரத்த காயங்கள் ஏற்பட்டு மரணம் வரையிலும் கொண்டு போகக்கூடிய ஒரு தொடர்பு ஏற்படுத்துறது அஷ்டமாதிபதி. அவரோட மாரகாதிபதி சம்மந்தப்பட்ட மரணத்தையே ஏற்படுத்தி விட்டுருவார், மரணத்தையே ஏற்படுத்தி விட்டுருவார். மரண மரணகா மாரகாதிபதியோட திசையோ ஏதாவது நடந்து, ராகு கேதுவோட திசையோ ஏதாவது நடந்து அஷ்டமாதிபதி சம்மந்தம் நான் சொன்ன காம்பினேஷன்ல இருந்துட்டா ம மரணத்தையே சந்திச்சிடும். ஓகேங்களா? அதனால திருமணம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணம். அதை நம்ம எந்த வழியில சூஸ் பண்றோம், கெட்டதே இருக்குது, கெட்டதே நடக்கக்கூடிய கெட்ட ஸ்தானத்திலேயே அந்த அமைப்பு இருந்ததுன்னா புரிஞ்சுக்கணும், சொன்னா புரிஞ்சுக்கணும், பெரியவர்கள் சொன்னா புரிஞ்சுக்கணும். புரியாம விட்டா தன்னுடைய தகுதிக்கு தன்னுடைய தகுதி என்னன்னு தெரியாம தகுதி இல்லாத திருமணங்களை எல்லாம் ஏற்படுத்திக்கிறது. இந்த ஆறு குடையவன் எட்டு குடையவன் தொடர்பு ஏற்பட்டு, இந்த அஞ்சு குடையவன் ஏழு குடையவன் தொடர்பு ஏற்பட்டு அந்த காம்பினேஷன்ல இருக்கிறது தான் தகுதி இல்லாத திருமணங்களை தேர்ந்தெடுக்கிறது, தகுதி இல்லாத காதல், முரண்பாடான காதல்கள் ஏற்படுறது. ஓகேங்களா? இதனாலதான் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது. ஓகேங்களா? நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது, நிறைய குடும்ப சண்டைகள் வர்றது, தவறான இது ஏற்படுறது, வில்லங்கங்கள்ல ஏற்படுறதெல்லாம் இதுதான், இந்த காம்பினேஷன் தான். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கல்யாண வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்ட்டா பெற்றோர்கள் வந்து கவனமாக இதை நோட் பண்ணணும். படிப்பு, தன்னுடைய வாழ்க்கையில் அந்தஸ்து, கௌரவம், தன்னுடைய குடும்ப பின்னணி, இதையெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். அதை என்ன ஏதுங்கிறது சொல்லணும். இந்த மாதிரி இருந்தால் ஜோதிடர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், பையனோட ஃபாலோ பண்ணணும் பையனை. ஓகேங்களா? இன்றைக்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குது, எல்லாமே எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. மொபைல் கையில் இருக்குது, எல்லாமே ஈஸியாக இருக்குது. தவறான செய்திகள் நிறையா அதில் வருது. அதுக்கு அடிக்ட் ஆகி தவறான பழக்க வழக்கங்களுக்கு போய் சிக்கி நிறையா இளம் பிள்ளைகள் வந்து நிறைய கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணம் இதுதான். ஓகேங்களா? இந்த அமைப்புகள் தான். அதுக்கு ஒரு காரணம் மொபைல். ஓகேங்களா? மொபைல், தவறான சிந்தனைகள் போகிறது, தவறான எண்ணங்களை கொடுக்கறது. குரு இந்த மாதிரி காம்பினேஷனில் இருந்துட்டால் அது தவறான பழக்க வழக்கங்கள், தவறான எண்ணங்களை பார்க்க தூண்டும், அப்புறம் தவறான செயல்கள் செய்ய தூண்டும். அது மூலமாக நிறைய கஷ்டங்கள் படுவாங்க. ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.